கல்யாண மண்டபமோ இல்லை கம்யூனிட்டி ஹால்லேயே இந்த மாதிரி கேம்ப் நடத்த போகிறோம். அங்கே இந்த துறைகளுடைய சேவையெல்லாம் வழங்க போகிறாங்க. உங்களுக்கு அந்த திட்டங்களில் பயன்பெறணும்னா என்னென்னலாம் தகுதிகள் இருக்க வேண்டும், என்ன ஆவணங்கள் கொண்டு வர வேண்டும். போன தடவை கேம்ப்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க, ஆனால் நான் ஜெராக்ஸ் காப்பி கொண்டு வரல, நான் ஆவணம் கொண்டு வரல, அதனால் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த தடவை வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்களா, அப்போ உங்களோட குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட்னா அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும், இல்லை குழந்தையோட பர்த் இது தேவைப்படும், எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கியிருப்பாங்கன்னு. ஸோ என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவைப்படும் கொண்டாந்துட்டாங்கன்னா ஒரு வார காலகட்டத்தில் அவங்க ரெடி ஆகிக்குவாங்க. ஸோ நம்ம கேம்ப் நடக்க போகுது, நம்ம இந்த சேவைக்கு அப்ளை பண்ண போகிறோம், இந்த சேவை தகுதி இதுதான், இந்த சேவைக்கான ஆவணங்கள் இதுதான் சொன்னோம்னா மக்கள் தயாராகிட்டாங்கன்னா ரிஜெக்ஷனோ இல்லை வந்து அவங்களோட ஏமாற்றமோ இல்லாமல் நல்ல முறையில் இது நடக்கணுன்றதுக்காக தான் சிஎம் சொன்னாங்க. கேம்ப் சம்பந்தமாக எல்லா தகவல்களும் மக்களுக்கு கொடுத்து, வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுத்து, வீடு வீடாக போய் அப்ளிகேஷன் கொடுத்து, நீங்கள் இந்த கம்ப் கேம்புக்கு வாங்க, உங்கள் கேம்புக்கு என்ன தே உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஆவணங்களை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துட்றோன்றதுக்காக தான் இந்த புது புதுசாக வந்து டோர் டோர் கேம்பெயின் கூட சேர்ந்த ஒரு மக் ஒரு மக்களுடைய முகாமாக நடத்தப்படுகிறது. இந்த பணிக்காக வந்து ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த கேம்ப் நாளைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் பாஞ்சாம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. நவம்பர் மாதம் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். மொத்தம் பத்தாயிரம் கேம்ப் நடத்த போகிறோம். டென் தௌசண்ட் கேம்ப்ஸு. நகரப்புறத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு, ஊரகத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் பத்தாயிரம். நீங்கள் மற்ற முதல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேம்ப் அர்பன் ஏரியாவில் நடத்தியிருப்போம், ரெண்டாயிரத்தி முந்நூறு கேம்ப் ரூரல் நடத்தியிருப்போம். மொத்தமே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு தான். இது டபுள் பண்ணிட்டோம். So number of camps double பண்ணோம்னா என்ன அர்த்தம்னா இன்னும் பக்கத்தில் போயிட்டோன்னு அர்த்தம். அப்போ இருபதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்பாக இருந்தது, இப்போ பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப். ஸோ நாங்கள் இன்னும் வந்து மக்களுக்கு அருகாமையிலே போய் இந்த கேம்பு நடத்துகிறோம். ஸோ மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றோம் இல்லையா? இருபதாயிரம் மக்கள் தொகைக்குள்ளதை பத்தாயிரம் மக்கள் தொகை குறைச்சி கேம்ப்ஸை டபுள்ஸ் பண்ணிடுறோம். ஸோ மக்களுக்கு இன்னும் வந்து துரிதமாக இந்த கேம்ப் மூலமாக அவங்களுக்கு சேவைகள் கிடைக்கும். ஸோ இந்த ஃபிஃப்டீன்த்லேருந்து இந்த கேம்ப் லான்ச் பண்ணுறதுனால எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சிறப்பான பயிற்சி வழங்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள நம்மளுடைய சமூக பாதுகாப்பு துறையை சார்ந்த நோடல் ஆஃபீஸர் இருக்காங்க, எஸ்டிசி ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம நோடல் ஆஃபீஸராக போட்டு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். நம்ம கம்ப்யூட்டர் சம்மந்தம் எல்லாமே எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்காக டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ்க்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இந்த தன்னார்வலர்கள் வீடு வீடாக போய் தர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு கையேடு கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து நம்ம வீடு வீடாக அனுப்பிச்சி வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன் பண்ணி எல்லா மாவட்ட கலெக்டர்ஸும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் நாளைக்கு லான்ச் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்டாங்க. ஸோ நாளைக்கு லான்ச் பண்ணுற கேம்ப் வந்து ஃபிஃப்டீன்த்லேருந்து நம்ம ஒன் மந்த்துக்கு வந்து ஆக்ஷன் பிளான் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் நான் சொன்ன மாதிரி நவம்பர் வரைக்கும் நடக்க போகுது. முதல் கட்டமாக fifteenth July to fifteenth August வரைக்கும் நாங்கள் ஆக்ஷன் பிளான் வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வாங்கியிருக்கோம். ஏன்னு சொன்னோம்னா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டோம்னா நம்ம பிளான் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முகாம்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு ஒரு மாதத்தில் three thousand five sixty three camps நடத்த போகிறோம். நகரப்புற பகுதிகளில் ஒன் ஃபோர் டூ எயிட், ஊரக பகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான வந்து நம்ம வாலண்டியர்ஸ் யூஸ் பண்ண வாலண்டியர்ஸ் வந்து இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது. இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் நாங்கள் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது வாலண்டியர்ஸை யூஸ் பண்ணி இந்த கேம்ப்ஸுக்கான அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இவங்க எத்தனை பேர் இந்த மக்கள் போய் வீடு வீடாக அவங்க பெட்டிஷன்ஸ் பெட்டிஷ இது ஃபேம்ஃப்ளெட் மற்றும் விண்ணப்பம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டத்தில் சிஎம் நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தில் அன்றைக்கி சிஎம் லான்ச் பண்ணுற அன்னைக்கு Tamil Nadu பூரா எல்லா மாவட்டத்துலேயும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் லான்ச் பண்ணப்படும். அந்த மாவட்டத்தை சார்ந்த மூத்த அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள்லாம் இந்த கேம்ப்ஸில் நடந்துக்குவாங்க. ஒரு மாவட்டத்தில் சுமார் ஆறு கேம்ப் நட நடைபெறும். நாளைக்கு ஒரு மார ஒரு மாவட்டத்தில் சுமார் ஆறு, வாரத்தில் நாலு நாள் கேம்ப்பு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி கேம்ப் நடைபெறும். ஸோ வாரத்தில் நாலு நாள் கேம்ப் நடைபெறும் தொடர்ச்சியாக நவம்பர் மாதம் வரையும். அதே மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஆறு கேம்ப் நட நடைபெறும். ஸோ இந்த ஆறு கேம்ப்லையும் நாளைக்கு முக்கியமான மந்திரிகள் மற்றும் அவங்களுடைய லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ் கலந்துக்குவாங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் அவங்க வாண்டையார் திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நகராட்சி மையத்தில் உள்ள பதினா லெவன் வார்ட்ஸ் ஐந்தாயிரத்தி தொண்ணூறு குடியிருப்புகள் தேவைப்படும் குடும்பங்களுக்கு இந்த வீடு வீடாக போய் அவங்க விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகாம்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பண்ணப்பட்டுள்ளது. சிஎம் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் அங்கே அதிக அளவில் வரக்கூடிய காரணத்தினால் தேவையான அடிப்படை வசதிகள்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். போன வெள்ளிக்கிழமை மாவட்ட ஆட்சியருடன் நம்மளோட முதலமைச்சர் வந்து கலந்தாலோசனை பண்ணி அவங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். மக்களுக்கு வந்து தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள், குடிநீர், டாய்லெட்டு, ஷாமியானா போட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி முதிர்ந்தவர்கள் இல்லை வயசானவர்கள் இல்லை மாற்றுத்திறனாளிக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரேம்ப்பு, வீல் சேர் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடணும். அதனால் அவங்களுக்கு வெயிட்டிங் ஏரியா மாதிரி வச்சு ஒரு சேர்லாம் போட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா உட்காந்து அவங்களுடைய மனுக்கள்லாம் கொடுத்து போகிறதுக்கு எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபடி எல்லா ஏற்பாடுகளும் மாவட்ட ஆட்சியர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேம்ப்ஸுக்கு தேவையான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேம்ப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவங்க வந்து சிரமப்படாமல் அவங்க வீட்டு ப அருகாமையில் நடக்கக்கூடிய கேம்ப்ஸில் வந்து அவங்க கலந்துக்கணும். இந்த கேம்ப்ஸ் வந்து தொடர்ச்சியாக நான்கு மாதம் நடக்க போகுது. ஸோ அவங்க ஊருக்கு என்னைக்கு நடக்க போன்ற இது நாங்கள் தினம் தினம் இது பண்ண போகிறோம். இதற்காக தனியாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுவே நாங்கள் நாளைக்கு லான்ச் பண்ணிவிடுவோம். அதில் வந்து நாளைக்கு எங்கெல்லாம் கேம்ப் நடக்க போகுது, ஸோ நாளைக்கு சாயங்காலம் அதுக்கு மறுநாள் எங்கே நடக்க போகுது, டே வைஸ் நாங்கள் ஷெடியூல் போட்டோம். ஒரு மாதத்துக்கு நான் ஷெடியூல் மாவட்ட வாரியாக ஒரு மாதத்துக்கான ஷெடியூலையும் நாங்கள் வந்து அப்லோடு பண்ணிட்டோம். ஸோ மக்கள் வந்து அவங்க பகுதியில் எப்போ நடக்க போகுதுன்றதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அன்னைக்கு வந்து அவங்க கலந்துக்கிட்டு அவங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு தேவையான சேவைகளை கண்டிப்பாக இந்த முகாம்கள் மூலமாக தீர்வு காண முடியும்.
ஆமா, இப்போ ஒன் ஃபேஸ் டூவில் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் வந்து இப்போ எந்த சர்வீஸ் அதிகமாக பொதுமக்கள் கேட்குறாங்க?
நான் சொல்லியிருந்தேன், நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை அந்த பர்டிகுலர்
ஆ இப்போ ஊரக பகுதியில் வேறு மாதிரி இருக்கும், நகரப்புற பகுதியில் வே வேகமாக இருக்கும், வே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நகரப்புறத்தில் கேட்டது பார்த்தீங்கன்னா பட்டா மாற்றம் நிறையா கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து மின் இணைப்பு பேர் மாற்றம் ரெண்டாவது டாப் இதில். சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் அது வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து வரி உரிமம் பேர் மாற்றம், Tamil Nadu நகரப்புற வாழ்விட வீடு கேட்டிருக்காங்க நம்ம இதில். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இலவச மின் பட்டா. ஸோ இந்த மாதிரி நாங்கள் டாப் டென் எடுத்து வச்சு அதை அனலைஸ் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி இந்த தடவை சர்வீஸை நாங்கள் போட்டிருக்கோம். ஊரக பகுதியில் பார்த்தாலும் அதே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வருது.
மேம், இப்போ இதில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கிறது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது விடுபட்ட போனவர்களுக்கான கூடுதலாக அதில் அதில் என்ன, அதுக்கு என்ன மாதிரி பண்ணிட்டோம் மேம்
மேடம்
சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து நம்ம செப்பரேட் கேம்ப் நடத்துகிறோம்.
அதில்?
முதல்ல வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அதுக்கான ஒரு தனி கேம்ப் நடத்தி அது மூலமாக விண்ணப்பம் வாங்கி இப்போ ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் வாங்கிட்டு இருக்காங்க அந்த இதுக்கு. பட் நிறைய பேர் வந்து எங்கள் நான் தகுதியாக இருக்குது விடுபட்டு போயிடுச்சுன்னு சொன்னதுக்காக தான் நம்ம முதலமைச்சர் சொன்னாங்க, இந்த முகாம்கள் மூலமாக, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்களும் பெறப்படும். ஸோ அவங்க யார் யாரெல்லாம் வந்து தகுதியாக இருந்து விடுபட்டு போயிட்டாங்கன்னா இந்த முகாமுக்கு வந்தாங்கன்னா அந்த விண்ணப்பத்தை அந்த முகாமிலே வழங்கப்படும் அவங்களுக்கு. அந்த விண்ணப்பத்தை அவங்க வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து கலைஞர் மகளிர் திட்டத்தில் விடுபட்டு போயிட்டாங்க, நாங்கள் தகுதியான இருக்கவங்க, எங்களை வந்து சேர்த்துக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த முகாம்கள் கலந்து கொண்டு அவங்க விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு தகுதி இருக்குன்னு அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
மேடம் மேடம் இப்போ இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் அதிகமான என்கொயரிஸ் இருக்குது. இல்லை என்னன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திங்க திங்கக்கிழமை வந்து பொதுமக்கள் மனு வாங்குறாங்க, அங்கே வந்து தீர்த்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏன்னா இஷ்யூவே எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஸ்டார்டிங்கில் தான் ஆரம்பிக்குது. அங்கேயே வந்து ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு கிராம நிர்வாக அலுவலர் போட்டுக்கிறோம், அந்த மக்களுக்கான பிரச்சனையை அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் இங்கே வர வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு இஷ்யூமே வந்து அங்கே வருது. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து இந்த ஜாதி சான்றிதழ் கொடுத்தா மறுபடியும் அந்த மறுபடியும் ஏதோ இஷ்யூ ஆகி இல்லை இப்போ வந்து நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஜாதி சான்றிதழுக்குன்னு ஒரு ஒரு இது. அதே போல் மெயினாக வந்து இந்த பட்டா மாறுதலை பொறுத்த வரைக்கும் பட்டா இஷ்யூ இருந்தாலுமே இந்த நில அளவைக்கு போகும்போது அந்த சர்வே இல்லாதனால நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரியல் எஸ்டேட்டுக்காரங்களுக்கு உடனே போய் அளந்து கொடுத்துட்றாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் பதிவு பண்ணி வச்சிருக்கோம் எங்களுக்கு வரமாட்டேன்றாங்க. அது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்றோம்னா ஒவ்வொரு நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க, உண்மையான வரவேற்க தகுந்த ஒன்று தான். நாங்கள் முதல்வர் இதுலேயே அதான் சொல்லியிருந்தோம். நாங்கள் என்னன்னா இந்த கிராம நிர்வாக அலுவலர் பொதுமக்களிடம் அந்த ஒரு பிரச்சனையை வந்து வார வாரம் கேட்டிருந்தாங்கன்னா இந்த இஷ்யூ இங்கே வரவே வராது. அதே மாதிரி தாலுகா ஆஃபீஸ்லேயும் பண்ணியிருந்தாங்கன்னாலும் வராது. அப்போ அங்கே முதல் அரசு அதிகாரி கிராம நிர்வாக அலுவலர். இப்போ என்னன்னா முதல் மாதிரி இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க கொஞ்ச நாள் கூட அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலரை பொறுத்த வரைக்கும் அந்த கிராமத்துக்கு கண்ட்ரோலுங்கிறது தெரியாம இருக்கிறாங்க, அவங்களுடைய பவரே என்னன்னு தெரியாம இருக்காங்க. ஏன்னா எதுவா இருந்தாலும் நீங்க பண்ணாலும் கிராம நிர்வாக அலுவலர் என்கொயரி. ஏன்னா நீங்க அந்த இதை பார்த்தா முக்காவாசி அந்த வருவாய் இதுதான் இருக்கு. நல்ல விஷயம் இது வந்து நீங்க இந்த இன்னுமே வந்து ரூரல் ஏரியா பகுதிக்கு மக்களை கிராம நிர்வாக அலுவலரை கூட போக சொல்லுங்க.
அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோடைய இஷ்யூஸ் தான் நிறைய வந்து மக்கள்கிட்ட வருது. சிலது வந்து அறியாமைனால சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொண்டு வரும்போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ஸோ ஒரு தடவை அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிடுறாங்க. ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து தெளிவுபடுத்த மாட்டோம் மக்கள்கிட்ட, ஏன் உன் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஸோ இந்த முறை நான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ரிப்ளை ப்ராப்பராக கொடுத்துருக்கோம் போன தடவை. அதனால தான் ரிஜெக்ஷன் கொண்டு போச்சு. நான் சொல்கிறேன், அப்ளிகேஷனில் வந்து இந்த இந்த ஆவணங்கள் இல்லை என்றால் அவருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டு இந்த ஆவணத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லணும் தவிர ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. இது நான் ரெவன்யூ செக்ரட்டரியாக வ வந்ததுலேருந்து எங்களுடைய இந்த முதலமைச்சரோட ரிஜெக்ஷனுக்கான காரணம் ஆவணம் இல்லை என்ற ரிஜெக்ஷனுக்காக காரணம் இருக்க முடியாது. அதே மாதிரி சர்வேயர் அவர் பற்றாக்குறைன்னு சொன்னார். சர்வேயரை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸ் சர்வேயர் நிறைய போட்டிருக்கோம். இந்த வருஷத்துக்கு மட்டும் எங்களுக்கு எட்நூறு லைசன்ஸ் சர்வேயர் சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு எல்லாம் பண்ண முடியாது. லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட், யார் முதல் விண்ணப்பம் கொடுக்குறாங்களோ அவங்க விண்ணப்பத்தை பார்த்துட்டு தான் அடுத்த ஆளுக்கு போக முடியும். இப்போ ஏன் விண்ணப்பம் பெண்டிங்காக இருக்கும்போது இவங்க விண்ணப்பம் பார்க்க முடியாது. It's called first in first out, right? நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் நம்பரில் ஒரு சீரியல் நம்பர் இருக்குன்னா உங்களை பார்த்துட்டு தான் அடுத்த ஆளுக்கு போக முடியும். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தது. இல்லை மேடம் நாங்கள்லாம் ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை தாண்டிட்டு யாருக்கோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீரியல் நம்பர் இப்போ நாங்கள் ரிவ்யூ பண்ணவே சொல்கிறோம். நான் I can see இங்கே உட்காந்து நான் பார்க்க முடியும். இந்த விண்ணப்பத்தை விட்டுட்டு அடுத்த விண்ணப்பம் ப்ராசஸ் பண்ணா நான் chennai யில் உட்காந்து செக்ரட்டரியால் பார்க்க முடியும், பார்க்குறோன்றது தெரியும். உங்கள் சார்பாக கூட ஒரு நண்பர் என்ற கொடுத்தாரு, மேடம் நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், எங்களை கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னு சொல்லி. எப்பா ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்ப்பா, நான் சொல்கிறேன், ஒரு வாரத்துக்குள்ளே தான் உங்களுக்கு நடக்கணும். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சோம் அந்த இதில் வந்து இவர் விண்ணப்பம் எத்தனாவது நம்பரில் இருக்குன்னு சொல்லி, முப்பத்தி நாலாவது நம்பரில் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மூணு நாள் கழிச்சு கிடச்சிது அவருக்கு. ஸோ அது ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்னா அதுதான் ப்ரொசீஜர். இங்கேருந்தே பார்க்க முடியும் யாரோட விண்ணப்பம் எங்கே இருக்குது, அந்த விஏஓ லாகின்ல எவ்வளோ இருக்குது, அந்த தாசில்தார் லாகின்ல எவ்வளோ இருக்குன்னு நாங்கள் வரைக்கும் இங்கே பார்க்க முடியும். ஸோ முன்னை விட வந்து முன்னை விட வந்து மானிட்டரிங் கொஞ்சம் பெட்டரான உள்ளனால we are able to sort out the issues.
Ma'am, நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து இசிஐ
madam, இந்த மலைப்பகுதிகளெல்லாம் எத்தனை முகாம் நடைபெறும்?
ஒருத்தர் ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல.
நெக்ஸ்ட் மந்த் வந்து இசிஐ வந்து என்டையர் கண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து இந்த எஸ்ஐஆர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரெவன்யூ பீப்புளோட ஒர்க் வந்து ஹெவியாக போகுது. இன்னும் நெக்ஸ்ட் வந்து மான்சூன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இதை வந்து எப்படி வந்து நீங்கள் டிசம்பர் வரைக்கும் இல்லை நவம்பர் வரைக்கும் த்ரூ அவுட் எடுத்துகிட்டு போக முடியும்? அவங்களுக்கு ஒர்க் பேர்டன் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகாது? விஏஓஸ் வந்து ஏற்கனவே நிறைய இடங்கள்ல இல்லைங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
விஏஓஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த வே வேகன்சி இதெல்லாம் நிறைய கிடையாது. இப்போ கூட வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நாங்கள் இந்த இந்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான இதுவும் கொடுத்துட்டோம், ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க. அதில் வேகன்சிஸ் இல்லை. வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்ட்டும் நம்ம ஃபில்அப் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பேரலல் ரெண்டு ஒர்க்கு பண்ணும்போதுன்னு சொன்னோம்னா we will have to decide. We are just waiting. E C என்ன சொல்கிறாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் அதை சொல்ல முடியும். எனக்கு I will not know much about that.
Madam, மகளிர் மகளிர் உரிமை தொகை வந்து நம்ம இந்த மனுக்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் தீர்வு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றோம்.
இந்த மனு மனு
மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சாங்கன்னா தகுதியானவனா அவங்களுக்கு எப்போ வந்து மகளிர் தொகை எப்பல இருந்து கிடைக்கும், அது தனியாக அறிவிப்போமா, அது என்ன பண்ண போறோம்?
எல்லா விண்ணப்பங்களையும் நம்ம பரிசீலனை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போ ஒரு மாதத்தில் வாங்கின விண்ணப்பமெல்லாம் உடனே கொடுத்துருவோம். நம்ம நவம்பர் வரைக்கும் வெயிட் பண்ண போகிறது கிடையாது.
எலிஜிபிலிட்டியும்
ஆமாம், ஒரு மாதத்துக்குள்ள பெறப்பட்ட விண்ணப்பங்கள் செக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கு அடுத்து அவங்க எலிஜிபிளாக இருந்தாங்கன்னா அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அடுத்த பேட்ச்னா அதுக்கு அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதனால் அந்த
மனுக்கள் மனுக்களுடைய நிலை வந்து அவங்க கொடுத்தவங்க அறிந்து கொள்வதற்கு ஏதாவது வசதி இருக்கா மேடம்?
எஸ்எம்எஸ் போகுங்க. இப்போ நீங்கள் முகாமில் வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னோம்னாலே உங்கள் நம்பர் வாங்கிக்கிறோம், ஒரு ஐடி கொடுத்துருவோம். இந்த விண்ணப்பத்துக்கான நீங்கள் உங்கள் சோன்சோ உங்கள் பேர் இது, நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு எஸ்எம்எஸ் போயிடும் உங்களுக்கு சேர்ந்து உங்கள் விண்ணப்பத்தை நம்பர் இதுன்னு. அடுத்த முறை வந்து அவங்க போர்ட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அவங்க நிலை என்னென்னு, விசாரணையில் உள்ளது, சாங்ஷன் ஆயிருக்குன்றது தெரிய வரைக்கும் எஸ்எம்எஸ் போட்டுருவோம். அந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கம்ப்யூட்டரில் ட்ராக் பண்ண முடியலன்னு சொன்னால் எங்களுடைய கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஒன் ஒன் டபுள் ஜீரோக்கு ஃபோன் பண்ணி நான் விண்ணப்பம் கொடுத்தேன் இந்த கேம்பில், என்னோட ட்ராக்கிங் நம்பர் இதுன்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் அதுக்கான இது ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லிடுவாங்க.
மேம், மகளிர் உரிமை தொகையில வந்து தளர்வுகள் நிறைய கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தளர்வுகள் நிறைய தளர்வுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் அப்ளை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்க?
இல்ல, என்னென்ன தளர்வுகள்ன்றது கொஞ்சம் சொல்ல முடியுமா மேடம்?
அது அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நான் எதுக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். மூணு ஸ்பெசிஃபிக்காக வந்து தல தளர்வுகள் இந்த தடவை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேம்ப்ளெட்டில் பேக் சைடில் அதை நாங்கள் நான் வீடு வீடாக போகும்போது இதுதான் ஃபேம்ப்ளெட் நான் சொன்னேன் இல்லையா, வீடு வீடாக போய் தர்றாங்க. இது விண்ணப்பம், வீடு வீடாக போய் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க என்ன சர்வீசஸ் தேவையோ அதை அவங்க ஃபில்அப் பண்ணிக்கலாம். அந்த இதை எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு இந்த கேம்புக்கு வந்தோம்னா ஈஸியாக போயிடும் அவங்களுக்கு. அது இல்லாமல் நகரப்புற பகுதிகள் அர்பன் ஏரியாஸில் உள்ள ஃபேம்ப்ளெட் இது, அதற்கான என்னென்ன திட்டங்கள் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டத்தை துறை, திட்டத்தின் பெயர், ஆவணம் எல்லாமே இதிலே இருக்கும். குறிப்பாக லாஸ்ட்டில் போட்டோம். இதில் தான் வந்து கேஎம்யூடியில் என்னென்ன கண்டிஷன்ஸு என்னென்ன ரிலாக்ஸேஷன்ஸ்னையும் அதை போட்டாச்சு. இது ஊரக பகுதியில் உள்ள இதுக்கு நான் சொன்ன மாதிரி fifteen departments, forty six services, eligibility, documents required for each, அதுவும் வந்து இதில் நம்ம கிளியராக போட்டோம். அவர் சொன்ன மாதிரி வந்து என்ன தளர்வுகள்னு கேட்டாங்க. முன்னாடி பார்த்தோம்னா ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்க விதவை தொகை வாங்கிட்டு இருந்தாலும் அந்த வீட்டில் கிடையாதுன்னு இருந்துச்சு. ஸோ அதை அது தவிர அந்த வீட்டில் எலிஜிபிளாக இருந்தால் கொடுக்கலாம். எலிஜிபிளாகணும்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே யாரும் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது. மற்ற கண்டிஷனாக ஃபுல் ஃபுல்ஃபில் ஆகி அந்த வீட்டில் ஒரே ஒருத்தர் வந்து விடோ பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னொருத்தருக்கு தரலாம். அது ஒரு ரிலாக்ஸேஷன். அதே மாதிரி தான் maintenance grant, different able grant பண்ணவங்களுக்கு தரலாம். இன்னொன்று வந்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம ஸ்கீம்ஸ்லேருந்து வண்டி வாங்கியிருப்பாங்க. நம்ம தாட்கோ மூலமாக ஒரு இது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு டிராக்டர் டெய்லர் நம்ம சப்சிடியில் கொடுத்துருப்போம். அதுவும் ஃபோர் வீலராக கன்சிடர் பண்ணி லாஸ்ட் டைம் அந்த மாதிரி வாங்கினவங்களும் ஃபோர் வீலர் இருக்குன்னு சொல்லி கொடுக்காம விட்டாங்க. ஸோ அந்த ஒரு இது சப்சிடி மூலமாக தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வாங்கப்பட்ட நான்கு சக்கர வாகனம் இருந்தால், குறிப்பாக டிராக்டரோ டாக்ஸியோ ஏதோ ஒன்று ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு தளர்வு தரலாம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று வந்து ஸ்பெஷல் டைம் ஸ்கேல், அதாவது நம்ம கிராம பகுதியில் உள்ள அங்கன்வாடி ஹெல்ப்பர் இருப்பாங்க, ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க பென்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கீழே தான் இருக்குது. பட் நம்ம போனதான்னு சொன்னோம்னா அரசாங்க ஊழியரோ இல்லை அரசாங்க பென்ஷன் வாங்குறவரோ கிடையாதுன்னு போட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து கடைநிலை ஊழியர்கள், ஸ்பெஷல் டைம் ஸ்கீமில் உள்ள ஊழியர்கள் அவங்களுடைய ஆண்டு பென்ஷனே வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கீழே தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து எலிஜிபிள்லாம் போயிட்டாங்க. ஸோ அந்த ரிலாக்ஸேஷன், இந்த மூணு ரிலாக்ஸேஷனும் நம்ம இந்த அளவுக்கு கொடுத்தோம்.
இப்போ இந்த ரிலாக்ஸேஷன் மூலம் இப்போ எவ்வளவு பேர் பயனாளிகளாக ஆவாங்க அப்படிங்கிறது
இது ஒரு ரஃப் ஃபினான்ஸில் ஒரு ரஃப் கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு அது கம்ப்ளீட்டாக தெரியல.
எவ்வளோ?
மேபி நான் இன்ஃபர்மேஷன் வாங்கி உங்களுக்கு அப்புறமா தர்றோம்.
இப்போ நம்ம ஏரியால ஏற்கனவே வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம்னு போட்டிருந்தோம். நம்ம அந்த ஸ்கீம் ஒன்று தனியாக போயிட்டு இருக்கு. இப்போ இதுலேயும் விண்ணப்பிக்கலாங்களா? அவங்க வந்து நம்ம பெல்ட் ஏரியால இருக்கவங்க பட்டா கொடுக்கறதுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு போயிட்டு இருக்காங்க.
இருங்க, அதுக்கு தனியாக விண்ணப்பம் கொடுத்து வாங்கிட்டாங்க. வாங்கி ப்ராசஸே முடிய போகுது. இப்போ
ஓகே, இதுல அவங்க விடுபட்டவங்க யாராவது இருந்தா
விடுபட்டுன்னா அப்ளை பண்ணலாம். அதில் இது இதில் வந்து அந்த பார்லாம் எதுவும் கிடையாது.
இது கடைசியில் மட்டும் கிளாரிஃபிகேஷன் மேம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிட்டையர்ட் பென்ஷன் இல்லை
சொல்லுங்க. ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் உள்ள உதாரணத்துக்காக அங்கன்வாடி ஒர்க்கர், அந்த காலத்து கர்ணம் வில்லேஜஸ்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆண்டு பென்ஷன் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு கீழே இருந்தால் அவங்க அரசாங்கத்தில் கடையில் உள்ள இருந்து பென்ஷன் வாங்கக்கூடியவராக இருந்தால் இந்த இந்த கேட்டகரி மட்டும் கொடுத்துருக்கோம். டூ பாயிண்ட் பென்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக் கீழே இருக்கணும். அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே இருக்கணும். அவங்களுடைய மற்ற நாலு ஃபோர் ஃபோர் வீலர்லாம் வச்சிருக்க கூடாது. ஸோ மற்ற கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல் பண்ண பண்ணால் இந்த இந்த if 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 you are a pensioner under special time scale you become eligible. அந்த மற்ற
மேடம், பெண்டிங் எவ்வளோ மேடம் இருக்குது? ஏன்னா நிறையா பேர் சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன். நாங்கள் வந்து அங்கேயே சரி இருந்தால் சிஎம் செல்லுக்கே வர வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம்னா இதில் வந்து உடனடியாக இந்த கலெக்டருக்கு மட்டும் இந்த கிராம நிர்வாகங்கள் மட்டும் வந்து அது கொஞ்சம் ட்ரைனிங் கொடுங்க மேடம். ஏன்னா மெயினாக பிரச்சனை அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
அவர் சொன்ன மாதிரி வந்து ரெவன்யூக்கு மட்டும் தான் விஏஓ இருக்காங்க. எல்லா துறைகளுக்கு வந்து கடைநிலை ஊழியர்கள் கிடையாது. பார்த்தீங்களா? இப்போ அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பிளாக் லெவல் கீழே அதிகாரி கிடையாது. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஏஏஓன்னு இருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு கிராமத்துக்கு பார்க்கக்கூடிய இருப்பாங்க. நிறைய துறைகளுக்கு வந்து விஏஓ மாதிரி கடைநிலை ஊழியர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி கேம்ப் வைக்கும் போது அந்த பிளாக் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் அட்டன் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் விஏஓஸ் அவைலபிளாக இருக்காங்க. விஏஓஸ் அவங்க பணியை செய்ய வேண்டும். சொன்ன மாதிரி நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்தோம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ
இப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லைன்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருந்தாங்க மேடம். இப்போ வந்து அந்த நீங்க உச்சவரம்பெல்லாம் சொல்றீங்க, அது வருமா வராதா?
புரியல.
உள்ளாட்சி பிரதிநிதி.
அது ஏற்க ஏற்கனவே அவங்க வந்து government special time government servant கிடையாது இல்லைங்களே. இது கவ
வார வார நாட்கள்லேயே கேம்ப் இருக்குது. ஸோ வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே மூலமாக கொஞ்சம் கேம்பில் நிறைய பேர் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் வார நாட்களில் மட்டுமே கேம்ப் இருக்கிற மாதிரி.
இல்லை, அதெல்லாம் முன்னாலே அட்வான்ஸ் கொடுத்து சொல்லிட்டோம் இல்லையா. நம்ம அவங்களுக்கு அவங்க நாலு நாள் டைம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து சொல்லியிருக்கோம். நமக்கு ஏதாவது சேவைன்னா மக்களும் கொஞ்சம் வரணும் இல்லைங்களா?
மேடம் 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 இப்போ இந்த கேம்ப்ல வந்து இந்த கேம்ப்ல வந்து வெறும் ஃபார்ம்ஸ் மட்டும் ரிசீவ் பண்ணிப்பாங்களா, இல்ல வந்து ஆபீசர்ஸ் மெயின் ஆபீசர்ஸ் தான் இருப்பாங்க, சிஸ்டம் இருக்கும், மேக்ஸிமம் அப்பவே ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கும் வாய்ப்பு இருக்கும்?
சரி சரி. இல்லை, அவர் முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து அந்த கேம்பில் பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமைத்துறைக்காக நாலு கவுண்டர் போட்டிருக்கோம். ஸோ நாலு கவுண்டர்லேயும் எங்களோட ஸ்டாஃப் உட்காந்துருப்பாங்க. வரக்கூடிய விண்ணப்பம், அதாவது இந்த மாதிரி கலைஞர் மகளிர் விண்ணப்பத்தை எடுத்து அங்கேயே ஃபில்லப் பண்ணி, ஏன் வந்து பெட்டிஷனில் ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொன்னால் ஆதார் நம்பர் கண்டிப்பாக தேவை, பேங்க் அக்கௌண்ட் தேவை, மொபைல் நம்பர் தேவை. இதெல்லாம் இருந்தால் தான். நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒயிட் பேப்பரில் விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்றாங்க. அதில் வந்து இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இல்லை. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஆதார் ந நம்பரும் லிங்க் பண்ண அக்கௌண்ட் வேறு அக்கௌண்ட்டாக இருக்குது. அவங்க எப்பயோ வச்சிருந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, எஸ்எம்எஸ் யாருக்கோ போகுது. அதனால தான் வந்து இந்த இங்கே கேம்புக்கு வந்துட்டாங்கன்னா நாங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஆவணங்கள்லாம் இருந்து நாங்கள் ப்ராப்பராக ஃபில்அப் பண்ணி கொடுத்துருவோம். ஃபில்அப் பண்ணி கொடுத்து மத்தியானத்துக்கு மேலே அதை ஆன்ல அப்ளிகேஷன் லோட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட்டும் போயிடும். ஸோ அங்கே வந்து பிளாக் லெவலில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் அவைலபிளாக இருப்பாங்க. பெட்டிஷனை வாங்கி ஆன்லைனில் இது பண்ணணுமோ ஆன்லைனில் நம்ம இது பண்ணிடலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இ சேவை மையம். சில சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்கள் நார்மலாக ஒரு இ சேவை மையத்தில் போய் ஒரு விண்ணப்பம் தரணும்னா அறுபது ரூபா ஆகும். ஆனால் கேம்பில் கொடுத்தீங்கன்னா முப்பது ரூபா தான். ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நம்ம இ சேவை சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறோம். ஸோ பட்டா மாற்றம் சொன்னோம்னா வெறும் விண்ணப்பத்தை வாங்க முடியாது. பட்டா மாற்றம் எல்லாமே ஆன்லைனில் நட நடக்குது. ஸோ பட்டா மாற்றம்னு யாராவது வந்தாங்கன்னு சொன்னோன்னா இ சேவை சென்டரில் போய் நீங்கள் விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா இங்கே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நிறைய இ சேவை சென்டருக்கு போயிடும். அங்கே தான் இருப்பாங்க அவங்க. அவங்க ஆன்லோட் பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. தேர்ட்டி ருபீஸில் பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ அதையும் வந்து ஒரு ரெண்டு கவுண்டர் போட்டிருக்காங்க. ஆதாரில் பேர் மாற்றம் பண்ணணும், ஆதார் கார்டு புதுசாக வேணா கூட ஆதார் ரெண்டு கவுண்டர் இருக்கும். ஆதார் ரெண்டு கவுண்டர் இருக்குது, டிபார்ட்மெண்ட் கவுண்டர் பதிமூணு கவுண்டர் இருக்குது, இ சேவைக்கு ரெண்டு கவுண்டர் இருக்குது, கலைஞர் மன்றத்துக்கு நாலு கவுண்டர் இருக்குது. ஸோ துறை வாரியாக எல்லா அதிகாரிகளும் அங்கே தான் இருப்பாங்க. சந்தேகம் இருந்தால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் போட்டிருக்கோம். எல்லா பேசிக் கம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்கோம். ஸோ மக்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சந்தேகம் இருந்தால் நிவர்த்தி பண்ணி வீடு பக்கத்துலேயே இருக்குது, ஏதாவது விட்டு வந்தால் வீட்டில் போய் எடுத்தது கூட அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம். வணக்கம். சொல்லணும்னு இருக்காங்க இப்போ, வேற ஒன்றும் இல்லை. இங்கிலீஷில் கேட்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
மேடம், எனக்கு இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்கு மேடம். இப்ப இது வந்து எலெக்ஷன் டைம்ல பண்றாங்க, இதை வந்து முன்னாடியே பண்ணலன்னு சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது.
இல்லை, நான் தான் சொன்னேன், இது வந்து வருஷமாக வருஷ வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிச்சு இல்லையா, உங்கள் தொகுதி முதலமைச்சர், அதுக்கப்புறம் வந்து முதல்வர் முகத்துறை ஆரம்பிச்சு நாங்கள் லிங்க் பண்ண சொன்னேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அர்பன் ஏரியாஸில் உள்ள ஃபேஸ் ஒன் மக்களோட முதல்வர் கேம்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஊரக பகுதி ஸ்பெஷல் கேம்ப் ஜனவரி, இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அந்த சிஎம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு எல்லா சேவைகளும் அன்றாடம் கஷ்டப்படாமல் அவங்க வீட்டுக்கே போய் சேருன்றதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் அதை செய்ய வேண்டும். இந்த ஆண்டு மக்களுக்கு வீடு வீடாக போய் சொல்லி செஞ்சால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணி தான் சிஎம்மோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இந்த வருஷம் நான் பண்ணிட்டேன்.
Thank you madam.
Thank you. கேட்கலிங்க எனக்கு.
இந்த வாலண்டியர்ஸ்.
இது எல்லாமே வந்து ஸ்கீம்ஸ்க்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஏன் வாலண்டியர்ஸை வந்து நம்ம போட்டிருக்கோம்னு சொன்னோம்னா அவங்க தான் நாளைக்கு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. கேம்புக்கு வரணும்ல அவங்க. எங்களுக்கு அவங்க மொபைல் நம்பர் இருந்தால் உங்கள் ஊரில் கேம்ப் நடக்கும் போதுமா வந்துருக்கு எல்லாரும் உங்கள் உங்கள் பகுதி மக்கள்லாம் கூட்டுவாங்க கேம்ப் சொல்லணும் இல்லையா நாங்கள், அதுக்காக. Thank you, thank you. சரி, வந்துடலாம்.
இப்போ இந்த சாஃப்ட் காப்பி நான் எல்லாரும் கொடுத்துட்றேன். இதில் இந்த திட்டத்தை மூலம் பயன்பெற்ற எல்லாருடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸும் இதில் போட்டிருக்கோம். அவங்க என்ன மனு கொடுத்தாங்க, எத்தனை நாளில் கிடச்சிது அவங்களுக்குன்ற சக்ஸஸ் ஸ்டோரிஸும் இதில் இருக்குது. ஸோ தயவுசெய்து வந்து இதையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேம்போட சக்ஸஸ் உங்களுக்கு தெரிய வரும். Thank you.